Welcome back to my channel Sri Akshaya Nivasam. ரேஷனில் வாங்கின கோதுமையை நல்லா சலிச்சிட்டு நல்லா புடச்சி க்ளீன் பண்ணி கல் மண் இல்லாமல் நெல் இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து மாவை அரைச்சி எடுத்துருக்கிறேன். அந்த மாவை இந்த சல்லடையில் 2 டம்ளர் அளவு எடுத்து நல்லா சலிச்சிட்டேன், பாத்திரத்தில் எடுத்துருக்கிறேன். இப்போ டம்ளரில் நான் காமிச்சது மைதா மாவு. இது மெஸ் நடத்துகிறவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். அதாவது பரோட்டாக்குன்னு மாவு வாங்குவாங்க, அது வந்து கொஞ்சம் டல் கலராக தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் மளிகை கடைகளில் கேட்டு வாங்கிக்கோங்க. 1/4 டம்ளர் அளவுக்கு அந்த மைதா மாவு சேர்த்து சலிச்சுக்கோங்க. இப்போது தூசு மண் எதுவுமே இருக்காது. நல்லா சலிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் சில சமயங்களில் நமக்கு அந்த கோதுமை மாவில் அந்த இது மாதிரி வரும், உமி மாதிரி வரும், அது இருக்காது. இப்போ ரெண்டு மாவும் நல்லா ஒன்று போல் கை வச்சு கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் பூரி செய்கிறதா இருந்தால் பரோட்டாக்குள்ளே மைதா மாவு வாங்கி மிக்ஸ் பண்ணி பண்ணுங்கள். அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எனக்கு பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மெஸ் இருந்துச்சு, அந்த மாஸ்டர்கிட்ட கேட்டு அதை ஃபாலோ பண்ணி பூரி செஞ்சால் சூப்பராக வந்துச்சு. இது தாங்க கேக்குக்கு வாங்கக்கூடிய மைதா மாவு. நான் இப்போது கோதுமை மாவோட ஆட் பண்ண பரோட்டா மாவு இது. ரெண்டுமே வித்தியாசமான மாவு இருக்குதுங்க. கடைகளில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ மாவு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு குழி மாதிரி எடுத்தாச்சு. அதில் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து மேலே அந்த ப்ரௌனாக வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆயில் வந்து நல்லா பூரியை வந்து சாஃப்டாக்கிறதுக்காக சேர்க்கறது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த நடுவில் ஃபஸ்ட்டு அந்த சர்க்கரையை கை வச்சு கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. லூஸாக இருந்துச்சு அப்படின்னா மாவு வந்து நம்ம பூரி சுடும்போது ரொம்ப எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கடைகளில் அந்த மெஸ்ஸுலலாம் பார்த்திங்கன்னா முன்னாடி அவங்க அந்த பூரியெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சுருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து மைதா மாவு லேசாக அப்படி அப்ளை பண்ணிவிட்டு அடுக்கி வச்சு பார்த்தேன், ஒன்றோட ஒன்று ஒட்டத்தான் செஞ்சிச்சு. அப்போ அந்த மாஸ்டர்கிட்ட நான் கேட்டேன் எப்படி பண்ணுறதுன்னு. அவர் ஒரு டிப்ஸு சொன்னார். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரகசியம் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து மாவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எடுத்த உடனே அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா மாவு சத சதன்னு ஆகிடும். இப்போ மாவை இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ நம்மளோட அடுப்பு மேடையில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். நம்ம பிசைகிறதுலே மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடும்.
இந்த மாதிரி நம்ம கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. கையில் இந்த மேடான பகுதியை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா மாவு நல்லா சாஃப்டாகிடும். பாத்திரத்தில் வச்சு நமக்கு அழுத்தி பிசைகிறதுக்கு அந்த அளவுக்கு கிரிப் கிடைக்காது. அதனால தான் அடுப்பு மேடையாக நல்லா தொடச்சிட்டு அந்த இடத்துல மாவை சேர்த்து நான் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டேன். மாவு நல்லா உருட்டி ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா பெரட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விரல் வச்சு அமுத்துனிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. இந்த மாதிரி மாவு நீங்கள் சாஃப்டாக பிசைஞ்சிட்டு நல்லா ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா ட்ரை ஆகாது. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மாவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நான் பிசைஞ்சதுலேயே நல்லா சாஃப்டாகிடுச்சு. இன்னும் 15 நிமிஷம் ஊறும்போது இன்னும் நல்லா சாஃப்டாகிடும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு மாவு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்குள்ள நம்ம வந்து உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டைகளை உருட்டும் போது நான் மேலே மாவு தூவியிருப்பேன். அது என்ன மாவு அப்படின்னா கிழங்கு மாவுங்க, மரவள்ளி கிழங்கு மாவு. பெரிய பெரிய மளிகை கடைகளில், அண்ணாச்சி கடைகளில் கேட்டிங்க அப்படின்னா மரவள்ளி கிழங்கு மாவுன்னு சொல்லி கேட்டுக்கோங்க. அந்த மாவை நம்ம லேசாக அப்படியே மாவு அப்படியே உருண்டைகள் மேலே தூவி விட்டுட்டோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று உருண்டைகள் ஒட்டாது. நம்ம பூரி வந்து தேய்ச்சி ஒன்று போல் மேலே மேலே அடுக்கும் போதும் இந்த மாவை லேசாக தூவி விட்டுட்டு ஒன்று போல் அடுக்கிட்டோம் அப்படின்னா அது உங்களுக்கு அந்த ஈரத்தன்மையும் அப்படியே இருக்கும். அதே சமயத்தில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே எடுக்கும்போது சூப்பராக வருங்க. இதுதான் அந்த மாஸ்டர் சொன்ன டிப்ஸு. இப்போ மேல் மாவுக்காக நான் அந்த மரவள்ளி கிழங்கு மாவு தான் எடுத்துருக்கிற தட்டில் லேசாக மாவை தூவி விட்டுட்டு இங்கே ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து பூரிக்கு தேய்ச்சிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு மாவு நம்ம தேய்க்கிறோமோ, அதாவது பூரியோட அகலத்தை நம்ம தேய்க்கிறோமோ அந்த அளவு அகலமான எண்ணெய் பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பூரி வந்து சுட்டு எடுக்கும்போது கரெக்டாக உப்பலாக வரும். சின்ன சின்ன பூரிகளாக சுட்டோம் அப்படின்னா அதுக்கு தக்கன நம்ம எண்ணெய் சேர்த்தா போதும். எந்த சைஸுக்கு நம்ம தேய்க்கிறோமோ அந்த சைஸில் நல்ல எண்ணெய் வந்து நிறையா இருக்கணும். அதே சமயத்தில் அந்த பூரி வந்து நல்லா டிஸ்டர்ப் இல்லாமல் நல்லா எண்ணெயில் வெந்து உப்பலாக வர்றதுக்கு கரெக்டான எண்ணெயும் ஒரு பக்குவங்க. இந்த மாதிரி மேலே லேசாக மேல் மாவு இந்த கிழங்கு மாவு சேர்த்து தேய்ச்சிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று நீங்கள் அடுக்கி வச்சுட்டு எடுத்து பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதே சமயத்தில் அந்த ஈரப்பதமும் அப்படியே இருக்கும். பெரும்பாலும் தட்டுலேயே இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி அடுக்கி வச்சுக்கோங்க.
பேப்பரில் அடுக்கி வைக்க வேண்டாம். பேப்பரில் அடுக்கி வைக்கும்போது பேப்பர் வந்து அந்த ஈரத்தன்மையை உறிஞ்சிக்கும். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 7 பூரி கூட நான் தேய்ச்சிருக்கிறேன். இப்போ நம்ம எண்ணெய் வந்து அடுப்பில் காய வச்சுட்டு பூரி சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக அந்த தேய்ச்ச அந்த பூரியை வந்து கீழே வச்சுட்டு முதல்ல நம்ம தேய்ச்சோம் இல்லையா, அந்த பூரியை மேலே வச்சுக்கலாம். அப்படி தாங்க ரிப்பீட்டில் தான் நம்ம பொரிச்சு எடுக்கணும். இப்போ மாவை லேசாக அப்படி கையில் தட்டி விட்டுட்டு சூப்பராக நீங்கள் பொரிச்சு எடுக்கிறதுக்கு தயார் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எடுத்தேன்னு சொல்லி. இதுதாங்க அந்த மாஸ்டர் சொன்ன டிப்ஸு. இப்போ நான் அகலமான கடாய் தான் வச்சுருக்கிறேன். எண்ணெய் வந்து 1 லிட்டர் அளவுக்கு நான் ஊற்றிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் திருப்பி எடுத்து வச்ச அந்த பூரி தேய்ச்சி வச்ச பூரியை தான் நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். அப்படியே அப்பளம் பொரிக்கிற மாதிரி நம்ம சூப்பராக பொரித்து எடுத்துடலாங்க. எண்ணெயும் நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு இந்த மாதிரி நம்ம பூரி மேலெல்லாம் கரண்டி வச்சு அழுத்த தேவையில்லை. லேசாக இந்த எண்ணெய் எடுத்து ஊற்றினாலே போதும், எப்படி உப்பி வருதுன்னு உங்களுக்கே தெரியும். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா மேலே செவந்து பூரியும் நல்லா உப்பலாக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நீங்களும் இந்த மாதிரி பூரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பாருங்கள், நான் வந்து அந்த எண்ணெயில் போட்ட பூரியை ஓரங்களில் மட்டும்தான் அப்படி ஒரு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டேன். தானாகவே நல்லா பூரி உப்பி வந்துச்சு. எண்ணெயும் அந்த அளவுக்கு குடிக்கலை. இந்த மாதிரி நீங்களும் பூரி செய்து குழந்தைங்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. இதுக்கு பூரிக்கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். பூரிக்கிழங்கு செய்கிற வீடியோவை நம்ம சேனலில் போய் பாருங்கள். அதுவும் பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா தான் நான் போடக்கூடிய புதிய புதிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சூப்பரான பூரி ரெடி ஆகிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.